அடுத்து கும்பராசிக்காரர்களுக்கு ஏழுக்குடைய சனி 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கும் அதே தான். உங்களுக்கெல்லாம் சனி ஜென்ம எதிரி, இது சூரியன் ஜென்ம எதிரி. ஏழுக்குடைய சூரியன் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். ஏழுக்குடைய சூரியன்கிறதுனால ஏழுனா காதல், கத்திரிக்காய் எல்லாம் போட்டுக்குங்க. அதெல்லாம் 12ல மறைஞ்சு போயிடுத்தோ. அப்ப என்ன பண்ணும்? ஒய்ஃபோட பேசவே கூடாது. ஒய்ஃப் ஏதாவது சொன்னார்னா எஸ் மேடம், என்ன சொல்லணும்? Yes madam, good morning madam அப்படிங்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்? அம்மா வீட்டுக்கு போயிடுவா, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுத்தோ. ஸோ அப்போ என்ன பண்ணலாம்? ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த 40 நாளும் கும்பராசிக்காரர்கள் ஏழுனா மனைவி, ஏழுனா வெளிநாட்டு யோகம். யாராவது வாங்க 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 கமான், கனடா ஒன்டேரியோல உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், 3 லட்சம் மட்டும் கொடுங்க, மரியாதையா ஓடி போயிருன்னு சொல்லிருங்க. அவன்கிட்ட கொடுக்காதீங்க, கொடுத்தா அவன் ஓடி போயிடுவான். ஸோ அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்களால் ஆபத்து வரும். மச்சான் IFSன்னு ஒரு கம்பெனி, 1 லட்சம் போடு, 4 லட்சம் கொடுப்பான், மரியாதையா ஓடி போயிரு. நீங்க சொல்ல வேண்டிய வார்த்தை என்ன? நீயே ஓடி போயிரு, இல்லை நானே துரத்திடுவேன். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு வாண்டடா கூப்பிடுவாங்க, கமான் குழியில விழுவலாம் வாங்க, கமான் கமான் கூப்பிடுவாங்க. போய் விழுந்துடாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. 40 நாள் ஏமாற்றுக்காரர்கள் வரும் நாள்.